நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்று ஒரு முக்கியமான பதிவு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நண்பர்களே, காலையிலேருந்து நீங்கள் தொலைக்காட்சி பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கோம். குறிப்பாக வந்து பாலிமர் நியூஸு, நியூஸ் 18 இது மாதிரி செய்தி சேனல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்ன போகுதுன்னா, அதாவது குரூப் 2 தேர்வு முடிவு தேதி வந்து இன்று வெளியாகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது யார் வந்து அதிகாரப்பூர்வமாக சொன்னதுன்னு சொல்லி பார்க்கும்போது திரு அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து அறிவித்ததாக தெரிய வருகிறது. அவர் வந்து இன்றைக்கி வந்து அந்த தேர்வு முடிவு வந்து என்றைக்கு வெளியிட போகிறாங்க, அந்த தேதி குறித்து இன்று அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு போலக்குது. இது வந்து காலையிலேருந்து நியூஸில் வந்து பிரேக்கிங் நியூஸாக போயிட்டுருக்குது. நீங்கள் வந்து பார்க்கணுன்னு நினச்சா கண்டிப்பாக பாலிமர் நியூஸு பல செய்தி சேனலில் வந்து நீங்கள் போயிட்டு பாருங்கள். தேர்வு முடிவு தேதி வந்து இன்றைக்கி வெளியாக போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.